கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நாளைய தினத்திலிருந்து நாம் லெந்தனும் நாட்களுக்குள்ளே கடந்து செல்ல போகிறோம். இந்த நாட்களை நாம் ஆதாயப்படுத்தி கொண்டால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் பலன் அடைகிற ஒரு நபராக காணப்படுவோம். குறிப்பாக லெந்தனும் நாட்களிலே அதிக நேரம் கண் விழிப்பு, வேதம் வாசிப்பு என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து நம்மையே நிதானித்து அறிந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நெருங்கி சேருகிற ஒரு அனுபவமாக காணப்படுகிறது. எனவே இன்றைய தினம் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தை இப்படி சொல்லுகிறது: உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து நம்மையே சோதித்து அறிந்து ஆண்டவரிடத்திலே நெருங்கி சேர்வதற்காக கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்களை கழுவி சுத்திகரியுங்கள். இன்னும் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, உங்கள் வழிகளை சீர்படுத்துங்கள், உங்கள் கிரியைகளை சீர்படுத்துங்கள் என்ற வசனங்களை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் நம்முடைய அன்றாட செயல்பாடுகள் கர்த்தருக்கு பிரியமானதாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, எருசலேமே, நீ ரட்சிக்கப்படும்படிக்கு உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது நம் இருதயம் திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது. இருதயத்திலே பலவிதமான சிந்தைகள், பலவிதமான எண்ணங்கள் இருப்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். மனிதனுடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற இருதயமாய் காணப்படுகின்ற பொழுது நல்ல மனிதனாக காணப்படுகிறான் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, உன் பாவங்கள் போக கழுவப்படு என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரி, லெந்தெனும் நாட்களை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு நம்மை கர்த்தருடைய சமூகத்திற்கு முன்பதாக சுத்திகரித்துக் கொள்ளுகின்ற பொழுது நம்முடைய செயல்பாடுகளை நாம் ஒருவேளை கர்த்தருக்கு பிரியமாய் மாற்றுவதற்காக பொல்லாத செய்கையை விட்டு, பொல்லாத சிந்தையை விட்டு விலகுகின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிற ஒரு பெரிய கிருபையை நாம் பெற்றுக்கொள்வோம். லெந்தெனும் நாட்களுக்காக நாம் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். நம்முடைய இருதயம் கழுவப்பட நாம் ஒப்பு கொடுப்போம். பாவமர கழுவப்பட நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். அவரை நெருங்கி சேருகிற ஒரு பெரிய அனுபவத்தை நாம் கொடுப்பார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் எழும்பி பிரகாசிக்கின்ற அந்த கிருபையை ஆண்டவர் நிறைவே கொடுப்பார். எனவேதான் இதை ஒரு வசந்த காலம் என்று சொல்லுகிறார்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே துளிர் விடுகின்ற ஒரு காலம் என்பதை நாம் சரியாய் பயன்படுத்திக் கொள்ளுகின்ற பொழுது கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். ஆண்டவருடைய கரம் நம்மை நடத்தும். அவருடைய ஆலோசனை நமக்குள்ளே பலமாய் வெளிப்படும். நாம் அவரோடு கூட இருக்கிற மாபெரும் சிலாக்கியத்தை பெற்றுக் கொள்வோம். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். நாளைய தினத்திலிருந்து லெந்தனும் நாட்களுக்குள்ளே கடந்து செல்ல போகிறோம் என்பதை உம்முடைய ஜனங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த நாட்களிலே எங்களை நாங்களே சோதித்து அறிந்து உம்மண்டை நெருங்கி சேரக்கூடிய ஒரு பெரிய கிருபையை தாரும். கண் விழிப்பு, வேதம் வாசிப்பு என்று சொல்லி சமூகத்திலே காத்திருக்கக்கூடிய கிருபையை தாரும். ஆண்டவரே, உங்களை கழுவி சுத்திகரியுங்கள் என்ற வார்த்தையின்படியே ஒவ்வொருவரும் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள ஆண்டவருடைய ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட, பாவம் போக கழுவப்பட, பரிசுத்தத்திற்கு கடந்து வர கர்த்தர் அதிகமாய் உதவி செய்வீராக. பரிசுத்தவான்களுக்காய் ஸ்தோத்திரம், பரிசுத்தவான்களுக்காய் ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் பெற்றுக் கொள்ளட்டும். தாழ்த்துகிறோம், இன்னும் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.